வணக்கம். தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அரை மணி நேரத்திற்கு முன்பாக பேசிய தகவல்கள் ரேடரில் பதிவாகியுள்ளதாக சரத் வீரசேகர அறிவிப்பு. வெளிநாட்டு வேலைவாய்ப்பிற்காக செல்லும் இலங்கையர்கள் அந்தந்த தூதரகத்தில் பதிவு செய்ய வேண்டியது கட்டாயம் என அறிவிப்பு. வாட்ஸ்அப் கணக்குகளினூடாக மேற்கொள்ளப்படும் நிதி மோசடி தொடர்பில் போலீசார் எச்சரிக்கை. 14 வயது மகளுடன் ஓரினச் சேர்க்கையில் ஈடுபட்ட தாய் தொடர்பில் தகவல். ஏர்லைன்ஸ் நிறுவனத்திற்கு சொந்தமான 2 பயணிகள் விமானம் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்து. யாழ்ப்பாணத்தில் இருந்து வருகை தந்து வவுனியா இளைஞர் ஒருவரை தாக்கி அவரிடம் இருந்து 50,000 ரூபாய் பணத்தை பறித்துச் சென்ற குற்றச்சாட்டில் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியைச் சேர்ந்த மூவர் கார் ஒன்றில் கடந்த வெள்ளிக்கிழமை வவுனியாவிற்கு சென்று அங்கு புதிய பேருந்து நிலையம் முன்பாக நின்ற 18 வயதான இளைஞர் ஒருவரை காரில் கடத்திச் சென்று குடியிருப்பு குளக்கட்டு பகுதியில் வைத்து தாக்கியுள்ளனர். பின்னர் அவரது வங்கி அட்டையை பறித்து 50,000 ரூபாய் பணமும் பெற்றுவிட்டு தாக்குதலுக்குள்ளான இளைஞனை புதிய பேருந்து நிலையம் முன்பாக இறக்கிவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். பாதிக்கப்பட்ட இளைஞன் வவுனியா குற்றத்தடுப்பு பிரிவு போலீசில் செய்த முறைப்பாட்டிற்கமைய வவுனியா தலைமை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தலைமையில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டது. இந்த விசாரணைகளை அடுத்து யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியைச் சேர்ந்த 19, 21 மற்றும் 19 வயதான 3 இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ் ஸ்ரீலங்கா திட்டத்தின் தொடக்க விழாவில் பாலிவுட்டின் பிரபல நடிகர் ஷாருக் கான் விசேட விருந்தினராக கலந்து கொள்வார் என உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ் ஸ்ரீலங்கா அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இதனை அறிவித்துள்ளது. ஜான் கீல்ஸ் ஹோல்டிங்ஸ் மற்றும் மல்கோ ரிசோர்ட்ஸ் என்டர்டைன்மெண்ட் ஆகியவற்றின் தனித்துவமான திட்டமான இது அனைத்து வசதிகளையும் கொண்ட தெற்காசியாவின் முதலாவது முழுமையான ஒருங்கிணைக்கப்பட்ட சுற்றுலா விடுதி வளமாகவும் தனியார் துறையினால் செய்யப்பட்ட மிகப்பெரிய முதலீடாகவும் கருதப்படுகின்றது. சர்வதேச தரநிலைகள் மற்றும் அனைத்து வசதிகளையும் கொண்ட ஒரு கசினோ ஹால், சூப்பர் சொகுசு நோவா விடுதி வளாகம் மற்றும் ஷாப்பிங் மால் ஆகியவற்றை கொண்ட இத்திட்டம் தெற்காசிய சுற்றுலா மற்றும் ஆடம்பர விடுதித்துறையில் தனித்துவமான மைல்கல்லை குறிக்கின்றது. இலங்கையின் பொருளாதாரத்தின் மையமான கொழும்பின் மையத்தில் அமைந்துள்ள இந்த ஆடம்பர சுற்றுலா விடுதி வளாகம் சிறந்த விடுதிகள், உலகத்தரம் வாய்ந்த பொழுதுபோக்கு, ஷாப்பிங் மற்றும் ஏனைய பல அனுபவங்களை ஒரே இடத்தில் ஒன்றிணைக்கும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மற்றும் கண்டி மல்வத்து மகாவிகாரையுடன் தொடர்புடைய சமீபத்திய கூற்றுக்கள் தொடர்பாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஆர்வலர்கள் குழு ஒன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு அளித்துள்ளது. முன்னாள் முதல் பெண்மணி ஷிரந்தி ராஜபக்ச கைது செய்யப்படுவதை தடுக்க கண்டியில் உள்ள மல்வத்து மகாவிகாரையின் தலையீட்டை கோரி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச செயற்படுவதாக சமூக ஊடகங்களில் தகவல்கள் வெளியாகியிருந்தன. இந்நிலையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச உள்ளிட்ட கண்டியில் உள்ள மல்வத்து மகா விகாரையின் பிரதிநிதிகள் இக்கூற்றுக்களை மறுத்து அவை உண்மைக்கு புறம்பானவை என தெளிவுபடுத்தியுள்ளனர். இதனிடையே ஜனாதிபதி ஊடக பணிப்பாளர் சிசிர சென்பதி ககவத்தே தவறான தகவலை பரப்பியதாகவும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் செயற்பாட்டாளர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். இவ்விவகாரம் தொடர்பாக அவர் சில தகவல்களை ஊடகங்களுக்கு வெளியிட்டுள்ளார். இதன் விளைவாக இது பரவலாக பரப்பப்பட்டது. இத்தகவல் அரசாங்கத்தில் உள்ள தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்களால் சமூக ஊடகங்களில் பரிமாறப்பட்டுள்ளது. பரப்பப்படுவதையும் நாங்கள் கண்டறிந்துள்ளோம். தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவளிக்கும் ஊடகவியலாளர்களும் சமூக ஊடக கணக்குகளும் இவற்றை மேலும் பகிர்ந்துள்ளன. இக்கூற்றுக்கள் உண்மைக்கு புறம்பானவை என கூறிய ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் செயற்பாட்டாளர்கள் அரசியல் ஆதாயத்திற்காக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச, முன்னாள் முதற் பெண்மணி ஷிரந்தி ராஜபக்ச மற்றும் மல்வத்து மகாவிகாரை மீது பொதுமக்கள் மத்தியில் தவறான கருத்துக்களை உருவாக்க முயற்சிப்பது குறித்து சந்தேகங்களை எழுப்புவதாக தெரிவித்துள்ளனர். எவ்வாறாயினும் இந்த விவகாரம் குறித்து விரிவான விசாரணை நடத்த கோரி குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்ட மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் முன்னாள் ஆணையாளர் நிஷாந்த வீரசிங்க உள்ளிட்ட மூவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். எதிர்வரும் 8ஆம் தேதி வரை இவர்களை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இலங்கை சுங்கத்தால் அனுமதிக்கப்படாத மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தில் சட்டவிரோதமாக பதிவு செய்யப்பட்ட வாகனத்திற்கு இலக்கத்தகடு வழங்குவதற்கு அனுமதி அளித்தமை தொடர்பான சந்தேகத்தின் பேரில் இவர்கள் கைது செய்யப்பட்டனர். சட்டவிரோதமாக 177 வாகனங்கள் இலங்கைக்கு கொண்டுவரப்பட்டு சட்டத்திற்கு முரணாக பதிவு செய்யப்பட்டுள்ளமையும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். விமான கொள்முதல் தொடர்பான ஊழல் குற்றச்சாட்டுகளுக்காக இலஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவினால் நிஷாந்த கைது செய்யப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் கொடூரமாக கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டவர்களுக்கு நீதியை இவ்வரசாங்கம் பெற்றுக் கொடுக்க வேண்டுமென தென்னிலங்கையைச் சேர்ந்த சிங்கள சமூக செயற்பாட்டாளரான அர்ஜுன தெரிவித்துள்ளார். செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் கருத்துரைக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் மனித எலும்புக்கூடுகள் அகலப்படுகின்றன. இதில் சிறுவர்கள், பெரியோர்கள் என கொடூரமாக கொலை செய்யப்பட்ட 34 பேரின் எலும்புக்கூடுகள் இதுவரை கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இப்பிரச்சனையில் அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டும். இந்த விடயம் குறித்து சிங்கள மக்களாகிய நாங்களும் தமிழ் மக்களுடன் இணைந்து ஒன்றாக செயற்படுவோம். யுத்த காலத்தில் ஏராளமானோர் காணாமல் ஆக்கப்பட்டார்கள். அவர்களது குடும்ப உறுப்பினர்கள் நீண்ட காலமாக அவர்களை தேடும் நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்றனர். எனவே இந்த புதிய அரசாங்கத்திடம் நாங்கள் கேட்பது என்னவெனில், இதற்கு ஒரு தீர்வினை வழங்குங்கள். புதிய அரசாங்கத்திடம் இருந்து இந்த பிரச்சினைக்கு தீர்வு கிடைத்தால் மக்களுக்கு தீர்வு கிடைக்கும் என சமூக செயற்பாட்டாளரான அர்ஜுன தெரிவித்துள்ளார். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் யுத்தம் நிறைவடையும் இறுதி நேரம் வரை பேசிய விடயங்கள் தமது ரேடரில் பதிவாகி இருந்ததாக முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். சிங்கள தொலைக்காட்சி ஒன்றிற்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். 2009ஆம் ஆண்டு வெளிநாடுகள் யுத்தத்தை நிறுத்துமாறு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிடம் கோரியிருந்தனர். எனினும் மஹிந்த ராஜபக்ச அதனை மறுத்திருந்தார். இதனால் வெளிநாடுகள் வெட்கமடைந்தன.
2009 யுத்தம் நிறைவடைய 2 மணி நேரம் இருக்கும் வரைக்கும் விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் நம்பிக்கையோடு இருந்தார். சர்வதேச நாடுகள் தம்மை காப்பாற்றும் என எதிர்பார்த்திருந்தார். அந்த 2 மணி நேரங்களும் பிரபாகரன் சர்வதேச நாடுகளின் உதவியை கோரியிருந்தார். அது எமது ரேடரில் பதிவாகியுள்ளது. தம்மை காப்பாற்றுமாறு அவர் சர்வதேசத்திடம் கோரிய உதவி அவர் இறப்பதற்கு அரை மணி நேரத்திற்கு முன்பாக எமது ரேடரில் பதிவானது எனவும் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். பிரபாகரனுக்கு கை கொடுக்க முடியாமல் போனதனால் சர்வதேச சமூகம் தனது வெட்கத்தை மூடி மறைத்துக் கொள்ள யுத்த குற்றத்தை தம் மீது சுமத்துவதாகவும் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். வெளிநாடுகளில் பணிபுரியும் இலங்கை பணியாளர்களின் பாதுகாப்பை வலுப்படுத்தும் நோக்கில் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் இன்று முதல் அமலாகும் வகையில் புதிய விதிமுறையொன்றை அறிமுகப்படுத்தியுள்ளது. இதன்படி 13 நாடுகளுக்கு கைத்தொழில்துறை மற்றும் நிறுவனத்துறை பணிகளுக்காக சுயமாக செல்லும் இலங்கையர்கள் அந்தந்த நாடுகளில் உள்ள இலங்கை தூதரகத்தில் வேலைவாய்ப்பு ஒப்பந்தத்தை சமர்ப்பிக்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கமைய Saudi Arabia, Kuwait, Bahrain, Qatar, ஐக்கிய அரபு ராச்சியம், ஓமான், இஸ்ரேல், யோர்தான், லெபனான், மாலைதீவு, மலேசியா, சிங்கப்பூர் மற்றும் தென்கொரியா ஆகிய நாடுகளுக்கு செல்பவர்களுக்கு இந்த நடைமுறை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. அந்தந்த தூதரகங்களின் தொழிலாளர் மற்றும் நலன்புரி பிரிவுகளில் அதற்கான செயற்பாடுகளை முன்னெடுக்க முடியும் எனவும் இதற்கு கட்டணமாக 60 அமெரிக்க டாலர் வசூலிக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆட்கடத்தலை எதிர்த்து போராடுவதற்கும் வெளிநாடுகளில் இலங்கை தொழிலாளர்கள் முன்னர் சந்தித்த பிரச்சினைகளை தீர்ப்பதற்குமான முயற்சிகளின் ஒரு பகுதியாக இத்தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் அறிவித்துள்ளது. 6 போலி டாலர் நாணயத்தாளுடன் மினுவாங்கொடை போலீசாரால் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மினுவாங்கொடை போலீஸ் நிலைய அதிகாரிகள் குழுவிற்கு கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன்போது சந்தேக நபரிடம் இருந்து போலி டாலர் நாணயத்தாள்கள் 6 கைப்பற்றப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் ரஸ்நாயக்கபுரம் பகுதியைச் சேர்ந்த 45 வயதுடையவர் என தெரியவந்துள்ளதுடன் மினுவாங்கொடை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். தனிப்பட்ட வாட்ஸ்அப் கணக்குகளை ஹேக் செய்யும் நபர்களால் மேற்கொள்ளப்படும் நிதி மோசடி குறித்து இலங்கை போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். வாட்ஸ்அப் கணக்குகள் திருடப்பட்டவர்கள் தமது கணக்குகளை மீட்டெடுக்க support@whatsapp.com என்ற மின்னஞ்சல் முகவரியை தொடர்பு கொள்ள முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற சம்பவங்கள் குறித்து பொதுமக்கள் telligp.police.lk வழியாக போலீஸ் சைபர் குற்றப்பிரிவிலும் முறைப்பாடு செய்ய முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. வியட்நாமில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த விமானத்தின் மீது மற்றுமொரு விமானம் மோதியுள்ளது. இச்சம்பவத்தின் காணொலி தற்போது சமூக ஊடகங்களில் வைரலாகியுள்ளன. ஹனோயில் உள்ள நோய்பாய் சர்வதேச விமான நிலையத்தில் இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. 2 வியட்நாம் ஏர்லைன்ஸ் விமானங்களே இவ்வாறு மோதிக்கொண்டுள்ளன. விபத்தில் போயிங் 787 விமானமும் ஏர்பஸ் A322 விமானமும் மோதியுள்ளது.
போயிங் 787 விமானம் புறப்படுவதற்காக ஓடுபாதையை நெருங்கிய போது A321 விமானத்துடன் மோதியது. போயிங் விமானத்தின் வலது இறக்கை ஏர்பஸ் A321 விமானத்துடன் மோதியதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மோதலின் காணொலிகள் சமூக ஊடகங்களில் வைரலாகியுள்ளன. எவ்வாறாயினும் விபத்தில் பயணிகள் அல்லது பணியாளர்கள் எவருக்கும் காயம் ஏற்படவில்லை எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தை அடுத்து வியட்நாம் ஏர்லைன்ஸ் 4 விமானிகளையும் இடைநீக்கம் செய்துள்ளது. ஏர்பஸ் A321 விமானத்தில் பார்க்கிங் பிரச்சினை இருந்தமையினால் விபத்து ஏற்பட்டதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டு விமானங்களும் குறிப்பிடத்தக்க சேதத்தை சந்தித்துள்ளதுடன் விபத்தை தொடர்ந்து இரண்டு விமானங்களும் தாமதமாகி புறப்பட்டுள்ளன. இந்த விபத்து தொடர்பில் வியட்நாம் அரசாங்கமும் சுயாதீன விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளது. இந்திய விமானப்படைக்கு சொந்தமான விமான ஓடுபாதை அமைக்கப்பட்டிருந்த இடத்தை அபகரித்து தாயும் அவரது மகன் ஒருவரும் விற்பனை செய்துள்ளனர். இவர்களின் மோசடி 28 வருடங்களுக்கு பின்னர் வெளியாகியுள்ளதாகவும் இவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். விமானப்படைக்கு சொந்தமான விமான ஓடுபாதை அமைக்கப்பட்டு இருந்த இடத்தை அபகரித்து தாயொருவரும் அவரது மகனும் விற்பனை செய்துள்ளனர். இவர்களது மோசடி 28 வருடங்களுக்கு பின்னர் வெளிவந்த நிலையில் இருவர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்தியாவின் பஞ்சாப் மாநிலம் அண்டை நாடான பாகிஸ்தானுடன் எல்லையை பகிர்ந்து கொள்கின்றது. பஞ்சாப் மாநிலத்தில் பாகிஸ்தான் எல்லைக்கு மிகவும் அருகில் பட்டுவாலா என்ற கிராமம் காணப்படுகின்றது. இக்கிராமத்தில் இந்திய விமானப்படைக்கு சொந்தமான நிலம் உள்ளது. இந்த இடத்தை உஷா அன்சால் என்ற பெண்ணும் அவரது மகன் நவீன் சந்த் சேர்ந்து விற்பனை செய்துள்ளனர். இடத்துக்கான ஆவணங்களில் பெயர் மாற்றம் செய்து அந்த இடத்தை உஷா நவீன் கைப்பற்றியிருந்தனர். இதற்கு வருவாய்த்துறை அதிகாரிகள் உதவி செய்துள்ளனர். வருவாய்த்துறை அதிகாரிகள் தான் ஆவணங்களை போலியாக உருவாக்கியுள்ளமையும் விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. 1997ஆம் ஆண்டில் இந்த இடத்தை உஷா நவீன் விற்பனை செய்துள்ளனர். 1997ஆம் ஆண்டு இந்த இடத்தை குறித்த இருவரும் விற்பனை செய்துள்ளதாக ஓய்வு பெற்ற வருவாய்த்துறை அதிகாரி நிஷாந்த் சிங் கண்டறிந்துள்ளார். இது தொடர்பாக அவர் போலீசில் முறைப்பாடு செய்துள்ளார். தொடர்ந்தும் போலீசார் நடவடிக்கை எடுக்காத நிலையில் அந்த நிலத்திற்கான உண்மையான ஆவணங்கள் நீதிமன்றில் சமர்ப்பிக்கப்பட்டது. மனுவை ஏற்ற உயர் நீதிமன்றம் இத்தகைய மோசடி தேச பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாக இருக்கும் என தெரிவித்துள்ளதுடன் குறித்த இருவரையும் கைது செய்து விசாரணைகளை முன்னெடுக்குமாறு அறிவித்திருந்தது. இதற்கமைய சந்தேக நபர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள்.